மேசராசி அன்பர்களே, நவம்பர் மாத பலன்களை செக்மெண்ட் வைஸாக நம்ம டீட்டெயிலாக நம்ம பார்க்கும் பொழுது உங்களுடைய எண்ண ஓட்டங்கள், மனநிலை, உங்கள் ராசிநாதன் எப்படி இருக்கார் அப்படின்னு பார்க்கும் பொழுது ஆட்சி பலத்தோட வலிமையாக எட்டாம் இடமான அட்டமஸ்தானத்தில் உட்கார்ந்திருக்கார். அப்போ ராசிநாதன் ஆட்சி பலம், பாக்யாதிபதி பார்வையில் ராசிநாதன். அப்போ என்ன பெரிய பாதிப்புங்கிறது நிச்சயமாக இல்லை. என்ன, ராசிநாதன் எட்டில் இருக்கிறதுனால மற்றவர்களின் வழிகளை போக்கக்கூடிய ஒரு விஷயம் உங்களுக்கு நிச்சயமாக ஏற்படுத்தும். அதாவது மற்றவர்களுக்கு நிறைய உதவிகளை செய்யக்கூடிய, மறைந்துள்ள சில விஷயங்கள், மற்றவர்களுக்கு எதெல்லாம் செய்யணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்படுகிறீர்களோ அதையெல்லாம் நீங்கள் செய்யக்கூடிய, அதாவது குறிப்பாக மருத்துவத்துறையில் நிறைய ஒரு சேவை செய்யக்கூடிய அமைப்புகள் இருக்கு. அதாவது ஒரே வரியில சொல்லப்போனா மற்றவர்களின் வழியை போக்கக்கூடிய விஷயத்தில் இந்த மாதம் உங்களுக்கு ஒரு நல்ல பாக்கியத்தை தரப்போகிறது அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அப்ப ராசிநாதன் நல்லா இருக்கார், எட்டாம் இடத்தில் இருக்கார், வழிகளை கொடுக்க, அப்ப அலைச்சல் திருச்சல் கொடுக்கும், அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் உங்களுக்கு உண்டு. அதுல அதிர்ஷ்ட வாய்ப்புன்னு என்ன, திடீர்னு சில நல்ல விஷயங்கள், பாக்யாதிபதி பார்வையில் ராசிநாதன் இருக்கார் அல்லவா, அப்போ வழிகளை கொடுத்து கொண்டிருந்த சில விஷயங்கள், கடன் கொடுத்துட்டு இருக்கு, அதை தீர்க்கலாம், அதுக்கு ஒரு சொல்யூஷன் கொடுக்கக்கூடிய அமைப்பு, அல்லது ஒரு வழிகளை கொடுக்கக்கூடிய ஒரு வம்பு வழக்கில் இருக்கு, ஸோ அதை பிரச்சனை தீர்த்து வைக்கக்கூடிய இந்த மாதிரியான சில நன்மைகளை கொடுக்கக்கூடிய அமைப்பும் இந்த நவம்பர் மாதத்தில் மேசராசி என்பவர்களுக்கு நிச்சயமாக உருவாக்கும். தனம் பொருளாதார ரீதி எப்படி இருக்கு சார்? பொருளாதாரம் இந்த மாதம் நமக்கு நல்லா இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா ரெண்டாம் அதிபதியை பார்க்கணும். இந்த ரெண்டாம் அதிபதி யாரு உங்களுக்கு? சுக்கிர பகவான். அந்த சுக்கிர பகவான் இந்த நவம்பர் மாதம் ஆட்சி பலத்தோட ஸ்ட்ராங்கா உட்கார்ந்துருக்கார், ஏழாம் இடத்துல உட்கார்ந்துருக்கார். அப்போ என்ன, ரெண்டாம் அதிபதி ஸ்ட்ராங்கா இருக்கார். அப்போ பணத்தை கொடுக்கக்கூடிய கிரகமான சுக்கிரன் வலிமையாக இருக்கார். அப்ப பணத்தில் ஏதாவது பிரச்சனை ஏற்படுத்துமா? நிச்சயமாக இல்லை. பொருளாதாரம் ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம்தான். குடும்பம் நன்றாக இருக்க போகிறது. குடும்பத்தில் இருந்து வந்த சில பிரச்சனைகள், ஏற்கனவே ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்ததுன்னா அது சரி செய்யக்கூடிய அமைப்புகளும் சந்தர்ப்பங்களையும் உங்களுக்கு உருவாக்கும். அதே சமயத்தில் வாக்கு சார்ந்த விஷயத்தில் பேச்சு மட்டும் கொஞ்சம் கடினமாக இருக்கும். ஏன்னா உங்க ராசின செவ்வாய் வலிமையா இருக்கா, கோபம் ஆக்ரோஷம் டக்குன்னு வரும். ஏன்னா சம சப்தம பார்வையாக ரெண்டாம் இடத்தை பார்க்கிறார், பேச்சு ஸ்தானத்தை பார்க்கிறார், ஆறாம் அதிபதியான புதனும் பார்க்குது. அப்ப என்னன்னா பேச்சு விஷயத்தில் மட்டும் டக்குன்னு பேசிடுவீங்க, பேசிவிட்டு அப்புறம் வருத்தப்படுவீங்க. ஸோ அந்த பேச்சை மட்டும் நிதானத்துடன் கையாளப்பட வேண்டும் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள் இந்த மேசராசி அன்பர்கள்.
சார், சுகஸ்தானம் எப்படி இருக்கும்? நான் அசையும் அசையா சொத்துக்கள் வாங்குவேனா? வீடு வண்டி வாகனம் சார்ந்த அமைப்புகள் இந்த நவம்பர் மாதம் எப்படி இருக்க போகுது அப்படின்னு நீங்க கேள்வி கேட்டீர்கள் என்றால், நான்காம் இடத்துல சுகஸ்தானத்தில் வீடு வண்டி வாகனத்தை குறிக்கக்கூடிய அந்த நான்காம் இடத்தில் குரு பகவான் உச்ச பலத்தோட வலிமையா இருக்கார். பாக்யாதிபதியாக, அதாவது இந்த மேசத்துக்கு யோகத்தை தரக்கூடிய குரு பகவான் நான்காம் இடத்தில் உச்ச பலம். அப்ப என்ன கவலை? வீடு வாங்கிக்கலாம், நிலம் வாங்குறது, இடம் வாங்குறது, அசையும் சொத்துக்கள் வாங்குறது, இதெல்லாம் நல்லபடியாக நடக்கக்கூடிய அமைப்பு. ஏற்கனவே அதை பற்றிய என்ன ஓட்டத்தில் இருக்கின்றவர்கள் அதை சார்ந்த விஷயத்தில் உங்கள் செயல்பாடுகள் நல்லா இருக்கும், திருப்திகரமாக இருக்கும், வாங்க செய்யலாம். ஆனால் ஒரே ஒரு விஷயம், டாக்குமெண்ட். டாக்குமெண்ட்டுக்கு சொந்தக்காரரான அந்த புதன் பகவான் எட்டாம் இடத்துல இருக்கின்ற காரணத்தால் நீங்கள் இடத்தை வாங்கினாலும் நிலத்தை வாங்கினாலும் வீடு வாங்கினாலும் அந்த டாக்குமெண்ட் சரியாக இருக்காங்கிறத ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை செக் பண்ணி வாங்கணும் அப்படிங்கிறத மட்டும் ஞாபகத்தில் வச்சுட்டா போதும். ஏன் இதை சொல்கிறேன்னா, டாக்குமெண்ட்டுக்கார கிரகமான புதன் எட்டில் போய் மறைஞ்சிருக்கார் அப்படிங்கிறதுக்காகத்தான். சார், குழந்தைகள் நலன் சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்கும்? குழந்தை நன்றாக படிக்குமா? குழந்தை பாக்கியம் கிட்டுமா? ஸோ இந்த குழந்தை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எப்படி இருக்கும்? ஸோ அஞ்சாம் அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த சூரிய பகவான் இப்போ நீச்சத்தன்மையில் ஏழாம் இடத்துல உட்கார்ந்திருக்கார். சுக்கிரனோடு சேர்ந்திருக்கார். நீச்சம் நீச்ச பங்கமாக மாறும். இந்த மாதம் பதினாறாம் தேதி, நவம்பர் பதினாறாம் தேதி எட்டாம் இடத்துல போய் அமர்கிறார். அட்டமஸ்தானத்துல போய் அமர்கிறார். ராசிநாதனோட சேரப்போகிறார். குருவின் பார்வை இருக்கு. அப்போ திடீரென்று குழந்தை பாக்கியம் கிடைக்கும். வழிகளோடு இருந்து கொண்டிருந்தவர்கள், நான் ஒரு ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்கேன், ஒரு வருடம் ஆகிவிட்டது, இரண்டு வருடம் ஆகிவிட்டது, குழந்தை பாக்கியத்தில் சில தடை இருக்கிறது, பிரச்சனை இருக்கிறது. ஸோ இந்த மாதிரியான அழுத்தம் ப்ரெஷரோடு இருக்கக்கூடிய இந்த மேசத்துக்கு இந்த நவம்பர் மாதம் பதினாறுக்கு அப்புறம் குழந்தை பாக்கியம் பெற்று எடுக்கக்கூடிய, அந்த குழந்தை பாக்கியம் கிடைத்து விட்டது என்று கிடைக்கக்கூடிய சந்தோஷத்தை அனுபவிக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக இந்த நவம்பர் மாதம் மேசத்துக்கு நிச்சயமாக அமையும். இது ஒரு நல்ல குட் நியூஸாக உங்களுக்கு அமையப் போகிறது. குழந்தை படிப்பு நன்றாக இருக்க போகிறது. படிப்புக்காக வெளிநாட்டுக்கு செல்லக்கூடிய, வெளி மாநிலத்துக்கு செல்லக்கூடிய, ஏதாவது ஒரு டெக்னிக்கல் கோர்ஸ் எடுத்து படிக்கக்கூடிய, இந்த மாதிரி படிப்பு சார்ந்த விஷயத்தில் சிறப்பு. குரு பகவான் வேற உச்ச பலத்தோடு இருக்கார். பாக்யாதிபதி நல்லபடியாக இருக்கிறது. ஒரு நல்ல பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய அமைப்புங்கிறது இந்த காலகட்டம் சிறப்பு பெறுகிறது மேசராசி அன்பர்களுக்கு.
சார், கடன் சார்ந்த விஷயங்கள், நோய் எதிர்ப்பு, பகை, வம்பு, வழக்கு இதை சார்ந்த விஷயங்கள் எப்படி சார் இருக்கும்? சார் ஏற்கனவே இருக்குது சார், அதோட பெரிய வழியில் இருக்க சார். கடன் அப்படிங்கிறது ஏதோ ஒரு வகையில் எங்களை போட்டு அழுத்திட்டு இருக்கு. ஏன்னா இந்த மாதம் பாருங்க, ஆறுக்குரியவன் போய் எட்டில் இருக்கார். ஆறுக்குரியவன் தனக்கு மூன்றாம் இடத்துல போய் வளர்ச்சி ஸ்தானத்தில் உட்கார்ந்துருக்கார். கடன் கடனை வளர்ப்பேன் அப்படிங்குது. ஏற்கனவே இந்த மேசத்துக்கு ஏழரை சனியில் விரய சனி வேற ஸ்டார்ட் ஆயிடுச்சு. கையில் காசே நிற்க மாட்டேங்குது, செலவாக போகுது, கடன் வேறு அதிகமாக இருக்குது. ஸோ இந்த மாதிரியான எண்ணங்கள் நிச்சயமாக இந்த மேசராசி என்பர்கள் இல்லாமல் இருக்காது. ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்க இந்த மாதம் நவம்பர் மாதம் எப்படியாவது அடைச்சிடலாம் அப்படிங்கிற எண்ணம் உங்கள் ஆழ்மனதில் நிச்சயமாக தோன்றும். கடனை பற்றிய சிந்தனை ஓட்டங்கள் அதிகமாக இருக்கும். அதை அடைப்பதற்கு அதற்கு உண்டான முயற்சிகளை எடுக்கக்கூடிய ஒரு மாதமாக அமையும். ஏன்னா பாக்யாதிபதி பார்வையில் புதன் பகவான் இருக்கின்ற காரணத்தாலும் அந்த புதன் பகவான் வக்ரமாக இருக்கின்ற காரணத்தாலும் ஏதோ ஒரு வகையில் அடைச்சிடலாம் அப்படிங்கிற தன்னம்பிக்கை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த நவம்பர் மாதம் அமையும். இந்த எதிர்ப்பு, பகை, வம்பு, வழக்கு, ஸோ இந்த மாதிரியான நெகட்டிவ் விஷயத்துக்குள்ளே போகக்கூடாதுங்கிறத ஆழமாக மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள் இந்த மேசராசி அன்பர்கள். சார், சுப விஷயங்கள் எப்படி சார் இருக்கும்? ஒரு திருமண ஏற்பாடு செய்யலாமா? திருமணத்துக்கான அமைப்பு வருதா? ஸோ இந்த மாதிரி எல்லாம் கேள்வி கேட்டீங்கன்னு வச்சுங்களேன், நிச்சயமாக இந்த மேசராசி என்பவர்கள் கோச்சார ரீதியாக இந்த நவம்பர் மாதத்தில் நன்மை பயக்கக்கூடிய அமைப்பு சுப விஷயத்துக்கு. ஏன்னா திருமண விஷயத்துக்கும், அதுவும் குறிப்பாக திருமண விஷயத்துக்கு ஏழாம் அதிபதி ஏழாம் இடத்திலேயே ஆட்சி பலத்தோடு வலிமையாக இருக்கக்கூடிய ஒரு மாதம் இந்த நவம்பர் மாதம். அப்ப ஏழாம் இடம் என்பது திருமணஸ்தானம் அல்லவா? அந்த அதிபதி வலிமையாக இருக்கின்ற காரணத்தால அதுக்கான முயற்சிகள் உங்களுக்கு சக்சஸ் கொடுக்கக்கூடிய அமைப்பு தான். ஏன்னா சுக்கிரன் வலிமையா இருக்கு, களத்திர காரக கிரகம் வலிமையாக இருக்கிறது. அப்ப களத்திர காரக கிரகம் வலிமையாக இருக்கின்ற காரணத்தாலும் பாக்யாதிபதி உச்ச பலத்தோட வலிமையாக இருக்கின்ற காரணத்தால நிச்சயமாக திருமண ஏற்பாடுகள் செய்யலாம். திருமண வரன் அமையும், திருமணம் டக்கு டக்கு நடக்கும், சுப காரியங்கள் செய்யக்கூடிய அமைப்பு இந்த நவம்பர் மாதம் நல்லபடியாக நடக்கும். குரு பகவான் பத்தாம் இடத்தை பார்க்கிறார், உச்ச பலத்தோட பத்தாம் இடத்தை பார்க்கிறார். குரு பார்த்தால் கோடி நன்மை. அப்போ பத்தாம் இடத்தை பார்க்கும்போது பத்தாம் இடத்தில் சில நன்மைகள் உங்களுக்கு செய்ய காத்து கொண்டிருக்கிறது. பத்தாம் இடம் என்பது என்ன? தொழில். தொழில் ரீதியான வளர்ச்சியை நோக்கி, தொழில் ரீதியான ஒரு மாற்றம். குரு பார்த்தால் பத்தாம் இடத்தை பார்த்தால் பதவி மாற்றம் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அப்ப பதவி மாற்றம் என்பதும் உண்டு. அதாவது ஒரு அதிகார மையத்துக்கு செல்வது.
அதிகார தன்மைக்குள் செல்வது, அட்மினிஸ்ட்ரேட்டராக இருப்பது, ஸோ இதெல்லாம் நல்லா இருக்கும், நல்ல சேஞ்சஸை கொடுக்கும். ஸோ எந்த சேஞ்சஸ் வந்தாலும் அந்த சேஞ்சஸை ஏற்றுக்கொள்வது புத்திசாலித்தனம். ஆனால் கோவப்பட்டு ஏன்னா இந்த மாதம் கோபம் வரும், ஆக்ரோஷம் வரும், டக்குன்னு முடிவெடுத்து வேலை வேண்டாம் ஒன்று வேண்டாம்னு விடக்கூடாது. இதை மட்டும் மேசராசி என்பவர்கள் நல்ல மனசில் பதிய வச்சுக்கணும். ஏன்னா உங்கள் ராசிநாதன் எட்டில் ஏற்கனவே வலி என்கின்ற சொல்லக்கூடிய எட்டாம் இடத்தில் இருந்து கொண்டு ரெண்டாம் இடத்தை பார்க்குற டக்கு டக்குன்னு கோபம் வரும். எதையாவது தூண்டக்கூடிய தன்மைகள் சில விஷயங்கள் நடக்கும். கொஞ்சம் பொறுமை காப்பது நல்லது. அவசரப்பட்டு வேலை விற்று விடுவது கூடாது. ஏற்கனவே மேசராசி என்பவர்களுக்கு ஏழரை சனியில என்ன விரய சனி ஓடிக்கொண்டிருக்கு. ஆனால் அந்த சனி பகவானையும் குரு பார்க்கிறார். பத்தாம் அதிபதியும் பத்தாம் இடத்தை பார்க்கறதுனால மாற்றம், ஒரு சேஞ்சஸ் கொடுத்தால் அதை ஏற்றுக்கொள்வது புத்திசாலித்தனம். நிறைய பேர்த்துக்கு ப்ரொமோஷன் கிடைக்காதவங்க, ஒரு ரெண்டு மூணு மாசமாக ப்ரொமோஷன் இல்லைங்கிட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் உங்களுக்கு ப்ரொமோஷன் வரக்கூடிய அமைப்பு இருக்குது. ஏன்னா பாக்யாதிபதி உச்சபலம் பெற்று பத்தாம் இடத்தையும் பத்தாம் அதிபதி பார்க்கறது சூப்பரான ஒரு தன்மை. வெளிநாடு, வெளிநாட்டு தன்மை, வெளி ஏன்னா பன்னிரெண்டாம் இடத்தை பார்க்குறாருல, பன்னிரெண்டாம் இடம் என்பது வெளிநாட்டை குறிக்கக்கூடிய, அப்போ வெளிநாடு அமைப்புகளும் உங்களுக்கு தேடி வரும். அப்போ தொழில் ரீதியாக நன்றாக இருக்க போகிறது. நல்ல நல்ல செய்திகளை கொடுக்கக்கூடிய நல்ல நியூஸ் தொழில் விஷயத்தில், வேலை விஷயத்தில் மேசராசி என்பவர்களுக்கு நல்லது நடக்கும். திருமண பந்தம் நல்லா இருக்கும், குழந்தை சார்ந்த விஷயம் நல்லா இருக்கும், பொருளாதாரம் நல்லா இருக்கக்கூடிய ஒரு அற்புத மாதமாக இந்த நவம்பர் மாதம் அமையப்பெறுகிறது. ஒரு நல்ல தெய்வ வழிபாடு. ராசிநாதன் ஆட்சி பலத்தோட அது எட்டாம் இடத்தில் இருக்கிறதுனால செவ்வாய் பகவானை, அதாவது முருகப்பெருமானை செவ்வாய்க்கிழமை தோறும் வழிபாடு செய்தால் இன்னும் உங்க மனசு, எண்ணம், செயல், சிந்தனைகள் வலுப்பெறும் என்பதில் எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. இப்ப நான் சொன்னது கோச்சார ரீதியாக இந்த நவம்பர் மாதத்துக்குரிய ஒரு பொதுவான பலன்கள். ஒவ்வொருத்தரும் டிஃப்ரெண்ட், ஒவ்வொருத்தருடைய ஜாதக அமைப்பும் மாறுபடும், தசாநாதன் புத்திநாதனும் மாறுபடும், அதற்கு தகுந்த மாதிரி பலன்களும் மாறுபடும். இந்த கோச்சார ரீதியான பலன்களை தொடர்ந்து ஒரு மூன்று மாதம் தொடர்ந்து பாருங்க. சரியாக பொருந்தி வரவில்லை என்றால் நிச்சயமாக உங்க தசாநாதனோ புத்திநாதனோ ஆறு எட்டு பனிரெண்டாம் அதிபதிகளோட சேர்ந்து இருக்கணும் அப்படிங்கிறது தான் அமைப்பு. ஒரு துல்லிய பலன் வேணும், ஒரு சுய ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலியமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நம்மளுடைய அலுவலகம் கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது. பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாகவே கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம்.
நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. நம்முடைய சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டன் மற்றும் ஆல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணும்போது நான் போடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்.